ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் ரொம்ப நிறையா நல்ல உதவி வேணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து ரொம்ப பேசுவாங்க. அந்த உதவி செய்த பிறகு அந்த உதவி செய்ததை மறந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்படி நன்றி கெட்ட உறவுகள்கிட்ட தயவு செய்து ஒரு கவரை பேசாதீங்கங்க. அவங்கக்கிட்ட இப்படி நடங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த உலகத்தில் நேரத்துக்கு தகுந்தது மாதிரி மாற்றி மாற்றி பேசுவாங்க, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வரலாற்றில் வர இடம் இருக்கும். ஆனால் உண்மையாக நேர்மையாக பேசுகிறவங்களுக்கு சோற்று, அதுவும் பழைய சோறில் வர பங்கு கிடைக்காதுங்க. இது உண்மை. ஏன்னா இந்த உலகம் வந்து ஒரு ஹெல்ப் வேணும், ஒரு உதவி வேணும் அப்படின்னா நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசி பேசி நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள உலகம் நம்பிரும். ஆனால் நடிக்க தெரியாமல் உண்மையாக இருக்காங்க பாருங்க, அவங்கள எதுலையுமே சேர்த்துக்காது. வாழ்க்கையில் அன்பை வந்து பிச்சை எடுக்கக்கூடாது, அக்கறையை கேட்டு பெறக்கூடாது, காதலை வந்து கெஞ்சி பெறக்கூடாதுங்க. இப்படி நம்ம பண்ணணுன்னா லாஸ்டில் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு ஏமாளி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படையாக இருந்து பாருங்க, இந்த உலகம் உங்களை வெறுத்து ஓரங்கட்டி வைக்கும். நம்மளை வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நல்ல நல்லம் வர விசாரிக்க மாட்டாங்கங்க. ஆனால் நம்ம தலை மறைஞ்ச உடனே நம்மளை பற்றி புறம் கூறக்கூடிய நன்றி கெட்ட உறவுகள் இருக்கிற உலகம்தான் இந்த உலகம். வாழ்க்கையில் விட்டு கொடுத்துட்டு போகிறது, அனுசரிச்சுட்டு போகிறது, இதெல்லாம் வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அளவுக்கு அதிகமாக நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா இவங்க எதை சொன்னாலும் கேட்பாங்க, எதை பண்ணினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏளனமாக நம்மளை பார்த்துட்டு நம்மளை ஓவராக டார்ச்சர் பண்ணி கஷ்டத்துக்குள்ளே உள்ளாக்குவாங்க. உங்கள் சுயமரியாதை அங்கே இழந்து போகும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கே ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி வர தெரியாமல் உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கே வெறுப்பு வந்துடும். ஏன்னா நீங்கள் உங்களுக்காக வாழ மாட்டீங்க. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அதை விட்டு கொடுத்து அனுசரித்து போய் போய் லாஸ்ட்டில் ஒரு கட்டத்தில் வேண்டாத வெறுப்பாக தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் உண்மையாக நேசித்த உறவு ஏதாவது ஒரு காடான ஒரு வார்த்தை, உங்களை மனசை கஷ்டப்படுத்தும்படியான ஏதாவது ஒரு வார்த்தையை பேசுகிறாங்கன்னா அவங்ககிட்ட நீ இதை பேசாத, என் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது, பழையபடியும் அவங்க அதை பேசும்போது உங்கள் மனசு காயப்படும். அப்படி உங்கள் மனசு காயப்படுறதையும் நீங்கள் தாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் பழைய மாதிரி அவங்க அன்பு காணிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏங்கி நிற்கும்போது அது கண்டிப்பாக அது வேஸ்ட்டான டைம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா அன்பு இருக்கிறவங்க ஒன்று நீங்கள் செய்யும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்போதே பழையபடி அதை அவங்க செய்யவே மாட்டாங்க. வாழ்க்கையில் ஒரு செருப்பு புதுசாக வாங்கி போட்டுக்கிட்டு அதை நிறைய நேரம் நடக்கும்போது அந்த செருப்பு தேஞ்சு தேஞ்சு போகும். அதே போல தான் ஒருத்தங்க ரொம்ப அன்பை காணிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்மளும் அன்பை காணிப்போம். அவங்க நம்மளை தேவைக்காக நல்லா யூஸ் பண்ணுவாங்க. என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கிட்டு லாஸ்ட்டில் நம்மளால் செய்ய முடியாத நிலைமைக்கு வரும்போது எப்படி அந்த தேஞ்சு போன செருப்பை வெளியே கலத்தி போட்டுட்டு உள்ளே போகிறாங்களோ அதே போல தான் நம்ம இவ்வளவு நாள் பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க, அன்பாக இருந்திருப்பாங்க. நம்மளை கொண்டு எந்த ஒரு தேவையும் அவங்களுக்கு இல்லைங்கிற பட்சத்தில் அழகாக கலத்தி விட்டுட்டு கை கழுவி விட்டுட்டு போவாங்க. இதெல்லாம் ஒரு நன்றி கெட்ட உறவுகள் அப்படின்னே சொல்லுவேன். இல்லை திருப்பியும் இப்படிப்பட்டவங்க என்னை கலத்தி விட்டாலும் நான் உங்ககிட்ட போய் பேசிட்டு இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மனசு பயங்கரமாக வலிக்க போகுது. அவங்க உங்களை ஒரு மனிதன் மாதிரியே மதிக்க மாட்டாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட அன்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு போய் பேச போக ட்ரை பண்ணுவீங்க. அவங்க சொல்கிற வார்த்தை எனக்கு பேச நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் அன்பாக பேசி கொஞ்ச நாளும் கெஞ்சினாலும் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அவங்களுக்கு உங்களை பிடிக்கலை, அதனால் அவங்க உங்களுக்கு டைம் ஒதுக்கலை. இதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக சைலன்ஸாக வெளியே வர்றதே ரொம்பவே நல்லது. யார் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கினாலும் ஒதுக்கி வச்சாலும் உங்கள் நிலை வந்து மாறாமல் இருக்கும் பாருங்க, அதுதாங்க உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு பொருளையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு உறவையோ கஷ்டப்படாமல் ஈஸியாக கிடச்சிட்டுன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக நிலைக்காதுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு உறவை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது வ லாஸ்ட்டு வர அவங்க கூடவே இருக்கும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. நம்மளுடைய குணங்கள், நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களையும் தெரிஞ்சவங்களை விட நம்மளை வச்சு புரிஞ்சு வச்சுருப்பாங்க பாருங்கள். அவங்க கூட இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது, சிறப்பானது. தேவைக்காக பழகக்கூடிய நட்பு எப்படிப்பட்டது தெரியுமா? காற்று முடிஞ்ச உடனே பறந்து போகிற அந்த பட்டம் மாதிரி பறந்து போயிடுங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை கழட்டி விட்டுட்டு பறந்து போயிடும். மலரோட இயல்பு என்ன தெரியுமா? பூக்கிறது, வாடுறது, இந்த ரெண்டுமே உதிர்ந்து போகிறது. இது வந்து ஒரு மலரோட இயல்பு. ஆனால் மனுஷனுக்கு இயல்பு வெறுக்கிறது, அன்பு காணிக்கிறது, நடிக்கிறது இப்படின்னே சொல்லிட்டு போகலாம். வாழ்க்கையில் எதையும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஒரு நாளும் அவமானப்படாதீங்கங்க. ஏன்னா கற்றுக்கொள்கிறது தப்பே கிடையாது. எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சு வரவங்களும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது ஏதாவது ஒன்று தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும்போது அவமானப்படுறதை விட நம்ம தெரியாததை கற்றுக்கிறது வந்து தப்பே கிடையாது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நன்றி கெட்ட உறவு உங்கள்கிட்ட இருக்குன்னா, நீங்கள் எவ்வளோ தான் ஹெல்ப் பண்ணியும் உதவி பண்ணியும் அவங்க உங்களை தேவைக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு அது முடிஞ்ச உடனே உங்களை அலட்சியப்படுத்தி அவாய்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி உங்ககிட்ட பேசி பழகிக்கிட்டு உங்கள் தேவை முடிஞ்ச உடனே கலத்தி விட்டுட்டு போகிறாங்க. நாளைக்கு பழையபடியும் உங்ககிட்ட வருவாங்க. ஏதாவது அவங்களுக்கு உங்களை கொண்டு தேவை இருந்துன்னா பழையபடியும் நீங்கள் செய்வீங்க. செய்த பிறகு இது உங்களுக்கு அடுத்ததும் கலத்தி விட்டுட்டு போக சான்ஸ் இருக்குது. இப்படிப்பட்ட நன்றி கெட்ட உறவுகள்கிட்ட தயவு செய்து பேசாதீங்க. உங்களை ஒருத்தங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வைங்களேன், அப்படின்னா நீங்கள் அவங்க கண்ணுக்கு பொக்கிஷமாக தெரிவிங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணுனாலும் அது தவறு மாதிரியே தெரியாது. எப்போ உங்களை பிடிக்கலை, உங்களை கொண்டு எந்த ஒரு தேவையும் நிறைவேற்றப்பட முடியாது அப்படின்னு தெரியுதோ அப்பவுமே பொக்கிஷமாக இருந்த நீங்கள் குப்பையாக மாறுவீங்க. குப்பை மாதிரி அவங்க நினச்சிட்டு உங்களை தூக்கி தூர போட்டுட்டு போவாங்க. மனுஷனுடைய மனம் எப்படிப்பட்டதுன்னா, இல்லாததை நினச்சி நினச்சே காலம் வாழும், வாழ்ந்துகிட்டே இருக்கும். ஆனால் இருக்கிற அரும் இருக்கிறதுக்குள்ள அருமையே தெரியாமல் அதை விட்டுரும். இதுதான் ஒரு மனிதனுடைய இயல்பு. உங்கள் எதிரி உங்களை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் தான் போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்றைக்கு உங்கள் எதிரி உங்களை பாராட்ட தொடங்குறானோ அப்போமே நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ரொம்ப நேசித்த உறவுகிட்ட நீங்கள் அன்பானவங்க, அக்கறையானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லி புரிய வைக்கிற ஒரு நிலைமை வந்து நீங்கள் வந்து அதை முதல்ல அப்படி பழகிட்டீங்கன்னா லாஸ்ட் வர அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்க வேண்டி வரும். அப்படிப்பட்ட அன்பு ஒருத்தங்கிட்ட போய் என் அன்பு உண்மையானது, நல்லது, நான் உன் மேலே அக்கறையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு தான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்துன்னா அப்படிப்பட்ட அன்பு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விலகி வர்றது ரொம்பவே நல்லது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ந நீங்கள் நல்ல நன்றியை செய்த பிறகும் அந்த நன்றியை கொஞ்சம் வரை யோசிக்காமல் உங்களை ஒரு பொருட்டாகவே நினைக்காத மனிதர்கள்ட்ட இப்படி வாழணுங்க. எப்படி அப்படின்னா, இன்றைக்கி உங்கள் நன்றி அவங்களுக்கு பெருசாக தெரியாமல் போயிருக்கலாம். என்றைக்காவது ஒரு நாள் ஒரு நன்றி அவங்களுக்கு, அதாவது ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்களை கொண்டு தேவைப்படும், பழையபடியும் அவங்க வருவாங்க. ஏன்னா ஒருக்கா நீங்கள் ஹெல்ப் பண்ணி ஏமாந்துருக்கீங்க. பழையபடி வரும்போது நீங்கள் தயவு செய்து அந்த உதவிகளை செய்யாதீங்கன்னு சொல்லுவேன். யார் உதவி செய்யணும், அது செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. உதவி செய்யாமல் இருக்கவே கூடாது. எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி செய்யணும். ஆனால் யார் யாருக்கு செய்யணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருந்து அந்த உதவிகளை செய்யும்போது அது நன்மையானதாகவே முடியும். இல்லை நீங்கள் எல்லாருக்கும் நான் உதவி செய்வேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் நீங்கள் செய்துட்டு லாஸ்ட்டில் ஏமாற்றப்பட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிப்பட்டு லாஸ்ட்டில் கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறது நீங்கள் தான். இப்படி நீங்கள் செய்த உதவிகளை மறந்தவங்கக்கிட்ட தயவு செய்து பேசாதீங்க. பேசாமல் மௌனமாக அவங்கள்ட்டேருந்து வெளியே விலகி வாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். ஓகே.